Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய திருத்தலமான அருள்மிகு சகஸ்ரலட்சுமீஸ்வரர் திருக்கோவில் தீயத்தூர் பற்றி பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் தீயத்தூர் என்ற ஊரில் உள்ளது சகஸ்ரலட்சுமீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி
சகஸ்ரலட்சுமீஸ்வரராக காட்சி தருகிறார்.
மேலும் தாயார் பிரகன்நாயகி, பெரியநாயகி ஆகியோர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர்.
கண்ணுதலான் தன் கருணை.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க சகஸ்ரலட்சுமீஸ்வரரை வழிபாடு செய்கின்றனர். கடன் பிரச்சனைகள் தீரவும், செல்வம் செழிக்க, புத்திர பாக்கியம் உண்டாக சகஸ்ரலட்சுமீஸ்வரரை வழிபாடு செய்கின்றனர்.
விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை
அகிர்புதன் மகரிஷி, அக்னி புராந்தக மகரிஷி, தேவசிற்பி விஸ்வகர்மா, ஆங்கிரச மகரிஷி ஆகியோர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்பதால் மாதந்தோறும் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்வதாக ஐதீகம். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் அரூப வடிவில் இந்த கோவிலுக்கு வந்து சிவனை ஹோம பூஜை செய்து வழிபட வருவதாக ஐதீகம்.
பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனித
இந்த நட்சத்திர நாளில் பிறந்தவர்கள் சகஸ்ரலட்சுமீஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு பலன் தரும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர நாளில் இந்த கோவிலில் ரிஷிகள் போன்று ஹோமங்கள் செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தால் சிறப்பு. இதன் மூலமாக பண கஷ்டம் நீங்கும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடந்து முடியும்.
பெருமான் மெய்யே உன் பொன்
தீ எனப்படும் அக்னி பகவானும் அயன் எனப்படும் சூரிய பகவானும் இந்த கோவிலுக்கு வந்து ஹோமம் செய்து சிவபெருமானை வழிபட்டுள்ளனர். ஆதலால் இந்த ஊரானது தீயத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. அக்னிக்கு பெயர் போன கோவில் என்பதால் உடல் சூடு தொடர்பான நோய்கள் தீர இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. கடன் பிரச்சனை தீரவும், புத்திர பாக்கியம் கிடைக்கவும், செல்வ வளம் அதிகரிக்கவும் இந்த கோவிலில் உள்ள பிரகன்நாயகி அம்பாளை வழிபடுகின்றனர். இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யப்படுகிறது.
எல்லாம் போயகல.
ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை மலர்களை கொண்டு திருமால் லிங்க பூஜை செய்து வந்தார். அப்படி ஒரு நாள் 1000 தாமரை மலரில் ஒரு பூ மட்டும் குறைந்துள்ளது. இதனால் தனது கண்ணையே ஒரு மலராக நினைத்து அதை எடுக்க முயன்றார். அப்போது அவரது முன் சிவபெருமான் தோன்றி அதனை தடுத்தார். இதை அறிந்த லட்சுமிக்கும் சிவனின் தரிசனம் பெற வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. இதன் காரணமாக அகத்திய முனிவரின் ஆலோசனையின்படி பூலோகம் வந்த லட்சுமி திருமால் போன்று 1000 மலர்களை கொண்டு சிவனை பூஜித்து வந்தாள். லட்சுமியின் பூஜையால் மகிழ்ந்த சிவபெருமான் மகாலட்சுமிக்கு தரிசனம் தந்தார். இதன் காரணமாக தீயத்தூர் இறைவன் சகஸ்ரலட்சுமீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார்.
நாற்றத்தில் நேரியாய்
மேலும் சகஸ்ரம் என்றால் 1000 என்று பெயர். ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை மலர்கள் கொண்டு பூஜிக்கப்பட்டதால் சகஸ்ரலட்சுமீஸ்வரர் என்று பெயர் பெற்றார்.
நின்ற மறையோனே.
மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய Kovil 10 ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.